Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலாவது டெஸ்ட் போட்டி எம்சிஜியில் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்யும் விதமாக சிறப்பான முறையில் வந்து பேட்டிங் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம இளம் வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள். யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி சும்மா இந்த சீரியஸ் ஃபுல்லுமே இந்திய அணிக்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பையனை என்னடா டெஸ்ட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்களே, எங்கடா இவன் ஆட போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுவும் இல்லாமல் அதுவும் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா பிச்சில் அவன் எப்படி ஆட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் கிடையாது, நான் எந்த பிச்சில் ஆடினாலுமே நான் தரமாக ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஒவ்வொரு அடியுமே சும்மா வேறு மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது பதுன்னு அடிக்கிறாரு. செகண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நாற்பது நாற்பது அடிக்கிறாரு. மூணாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு டீசெண்டான இன்னிங்ஸ் ஆடியிருக்காரு. இந்த டெஸ்ட்டில் நாலாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை வந்து தற்பொழுது ஒரு நல்ல சேஃபான ஜோனுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தரமான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவலில் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பவுலிங்கில் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஸோ ஒரு எஃபெக்டிவான ஒரு பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூத்த வீரர்கள்லாம் இவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் வந்து இடம் பிடிக்க அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரை உள்ளே போகிறது யாரை வெளியே போடுறது அப்படின்றதுக்காகவே கில் அவர்கள் வந்து வெளியே உட்கார வச்சிருக்காரு. ஸோ நிதிஷ்குமார் ரெட்டியா இல்லை சுப்மன் கில்லா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டிருந்த நிலையில் ஸோ நிதிஷ்குமார் ரெட்டி தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூஸ் சூஸ் வந்து ரோஹித் சர்மா சூஸ் பண்ணார். இப்போது அது வந்து கிளிக் ஆகிருக்கு. முதல் டெஸ்ட்டு வந்து ஃபிஃப்டி போட்டிருக்காரு. இப்போ தரமான ஒரு இன்னிங்ஸை வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. ஆஸ்திரேலியாவுடைய பவுலிங் லைனப்பை வந்து உடைச்சிட்டு இருக்காருங்க. ஸோ சரியான டிஃபென்ஸு, சரியான ஆக்டிவ் அட்டாக்டிவ் மூடில் ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து எப்போ தேவையோ அப்போ வந்து ஆக்டிவ் பண்ணி அதிரடி ஆடக்கூடிய ஒரு பிளேயராக அவர் வந்து இருக்கார். ஸோ இந்த சீரியஸ் ஃபுல்லுமே இந்திய அணிக்கு சிறப்பான முறையில் வந்து அவர் தாங்க பேட்டிங் பண்ணியிருக்காரு. ஐம்பது ஆவரேஜ் வச்சு ஆஸ்திரேலியாக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தரமான ஒரு இன்னிங்ஸை வந்து நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய இந்த இன்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த நாலாவது டெஸ்ட்டில் இந்திய அணியின் வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் வந்து ஃபாலோயிங் மீண்டும் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அணி வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறு ரனுக்கு பக்கம் இவர் எடுத்துகிட்டு போய் விட்டார் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நூறு ரன் லீடு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ரன் லீடு விடுற அளவுக்கு ஒரு இன்னிங்ஸை வந்து இந்திய அணி பில்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவாங்க. அப்போது நம்முடைய பவுலர்ஸ் வந்து ஒரு நல்ல மைண்ட் செட் கேமை வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டில் வந்து இந்திய அணியின் வெற்றி உறுதியாவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்தியா பக்கம் மேட்ச் வரதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் இந்த கேமை விக்கெட் விடாமல் பார்ட்னர்ஷிப் எந்த அளவுக்கு எடுத்து போக போகிறாங்க, எந்த எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு லீடை கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்திய அணியின் வெற்றிக்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருக்க போகுது. ஸோ நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியின் இப்போ அவருடைய இன்னிங்ஸ்ல என்ன, அதே மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்காரு, இந்த சீரியஸ் ஃபுல்லுமே அவருடைய கேம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, ஸோ எப்படி ஆடிட்டு இருக்காரு, அவருடைய கேம்னால ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் எந்த அளவுக்கு இம்பாக்டை வந்து ஆயிருக்காங்க அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.